ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024 விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரத்துக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அனுஷம் சனியினுடைய இரண்டாவது முழு நட்சத்திரமாக விருச்சக ராசியில் இருக்குது. பொதுவாகவே அனுஷம் நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவர்கள் வாழ்க்கையில் அதீத அனுபவம் நிறைந்தவர்கள்னே சொல்லலாம். எல்லாமே அனுபவம் தான், அதிக அனுபவம். வாழ்க்கையை இன்பத்தை விட இவர்களுடைய வாழ்க்கையில் துன்பம் சற்று மிகுதியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக இவர்களுக்கு கடந்த ஆண்டுகளை காட்டிலும் பல மடங்கு நன்மை தரக்கூடியதாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாகவே இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவங்க நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எப்போவுமே நேர்மையாக இருக்க விரும்புவாங்க. தன்னுடைய முயற்சியினால் என்ன ஆகுதோ அதை முழு நம்பிக்கையுடன் செய்யக்கூடியவர்கள், மன உறுதி மிக்கவர்கள். எந்த ஒரு விஷயத்திலுமே கூட பிடிவாத குணம் அப்படின்றது மிகுதியாக இருக்கும். தன்னம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. சூழ்நிலைகள் இவர்களை ரொம்ப சோதிக்கும். காலமும் சரி நேரமும் சரி இவர்களுக்கு அவ்வளவு ஒத்துழைப்பான ஒரு சூழ்நிலை இருக்காது. அதாவது விழுந்தாலும் எழுந்தாலும் இவர்களுடைய பலமே வெளிப்படும். சரிங்களா? ஒன் மேன் the army அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தனி ஒரு மனிதனாக நின்று எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்வாங்க. பெரிய அளவுக்கு இவர்களுக்கு உதவி என்பது கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு. ஆனால் இவர்கள் என்னவோ எல்லாருக்குமே உதவி செய்வாங்க. ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் கூட இவர்களுக்கு திரும்ப செய்ய ஆட்கள் இல்லை அப்படின்றது தான் உண்மை. இவங்களால் எவ்வளோ பேர் மேலே வளர்ந்து போயிருப்பாங்க. பட் மற்றவர்களால் இவர்களுக்கு பெரிய பயன் இருந்திருக்காது. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை தொட்டு ஆரம்பித்து வைக்கிறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக முடிவு கிடையாது, நீடிச்சு நிலச்சிருக்கும். ஒருத்தவங்களுடைய தொழில் செய்கிறாங்க, இவங்க துவங்குறாங்க அப்படின்னா அந்த தொழில் ஆண்டாண்டு காலத்துக்கு நிலச்சிருக்கும். அந்த மாதிரி நல்ல கைராசிக்காரங்களும் கூட. ஆனால் இவங்களுடைய கைராசி இவர்களுக்கு பலன் தராது. இவர்களை சுற்றி உள்ளவர்கள் முழுமையாக அதை அனுபவிப்பாங்க. இவங்க மூலயமா மற்றவர்கள் நன்மை பெற்றாலும் இவர்களுக்கு பெரிய நன்மை இருக்காது. உழைப்பு அதிகமாக இருக்கும், உயர்வு என்பது மிக குறைவு அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலகட்டங்கள் ஏமாற்றங்கள் மிகுதியாக இருந்திருக்கும், ஏற்றங்கள் குறைவு, மனவேதனை, கவலை, அச்சம், குழப்பம் சற்று மிகுதியாக இருக்கும். நிம்மதியற்ற ஒரு நிலை, மனம் ஒரு நிறைவு பெறாத ஒரு நிலை, எதிலுமே ஒரு திருப்தி கிடையாது, கவலை நிறைஞ்சிருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், அச்சம் என்பது மனதில் குடிக்கொண்டு இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க. பட் இந்த ஆண்டில் மையப்பகுதிக்கு பிறகு இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு. குரு பெயர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு சுபத்தன்மையையும் முழு நன்மையையும் தர வல்லதாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்ததிபதி குரு பகவான், அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபத்திலிருந்து கிடைக்கும் போது நிச்சயமாக எல்லாமே வந்து சுபிட்சம்தான். அதன் பிறகு நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு உண்டு. உங்களுடைய உழைப்புக்கு முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய கவலை, கஷ்டங்கள், ஆபத்து, பயம், தொல்லை, தொந்தரவு, துன்பங்கள் நிச்சயம் முற்றிலும் நீங்கும். அதன் பிறகு மன மகிழ்ச்சி, மன நிறைவு, சுப காரியங்கள் கைகூடுவது, பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த பெற்றோர்களுக்கு மனக்குழப்பம் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெற்றி, பேர், புகழ் கிடைக்கும். செல்வாக்கு நிலைத்திருக்கும். பூர்வீகம் நல்லா வலுப்பெறும். ஒரு வகையில் வந்து குலதெய்வ அருள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். புது முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. நீங்கள் உதவி செஞ்சதை அப்போ பெறுவீங்க. அதாவது மற்றவங்களுக்கு கைமாறாக செய்து வைத்த உதவி நிச்சயம் உங்களை வந்து சேரும். அதன் பிறகு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டகரமான ஒரு ஆண்டாகவும் இது அமைய இருக்குது. அதனால் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் நல்லாயிருக்கும். மன உறுதிக்கேற்ப உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயம் இந்த ஆண்டில் வந்து உண்டு. இயல்பாகவே உங்கள் லைஃப்பில் எல்லாமே வந்து தாமதமாக தாங்க கிடைக்கும். எல்லாமே வந்து தடைகள் இருக்கும். பல சிரமங்களை எதிர்கொள்ளுவீங்க. எவ்வளோ கஷ்டங்களை சந்திப்பீங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம்ன்றதுனால பல பிரச்சனைகள் இருக்கும். எவ்வளோ பேர் எப்படி எப்படியோ ஏமாற்றி சம்பாதிப்பான். ஆனால் நீங்கள் உழைச்சி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு காசாக சேர்த்தா கூட கையில் 10 பைசா நிற்கலையே அப்படின்ற ஒரு கவலையும் ஏக்கமும் நிச்சயமாக மனசில் இருக்கும். அல்லது எவ்வளவு சம்பாதித்தாலும் சேமிக்க முடியலை, செலவு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்குது, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியலன்ற மாதிரி மனவேதனைக்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் மனவேதனை நீங்கி மகிழ்ச்சி குடிகொள்ளும். அனைத்திலும் வெற்றி உண்டு. நிச்சயமாக நிறைவான ஒரு ஆண்டு தான். வேலை, தொழில், வியாபாரம் எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டு. வண்டி, வாகனம், சொத்து சுகம், பொருளாதார மாற்றம் என நிலைத்து இருக்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு உண்டுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.